5 மலைகளுக்கு நடுவே வினோத திருவிழா. எல்லை தாண்டி வந்தால் அடித்து விரட்டப்படும் ஆண்கள். 2 பெண் குழந்தைகளுக்கு திருமணம் செய்து கடவுளாக வழிபாடு. கேட்க கேட்க ஆச்சரியமாக உள்ளதா? எங்கே இந்த வினோத திருவிழா? பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில். திருவிழாவில் தொலைந்து போவதெல்லாம் அந்த காலம். நாகரிக போர்வையில் திருவிழாவை தொலைந்து போய்விடுமோ என்று அஞ்ச வைக்கிறது இந்த காலம். ஆனால் பழமை மாறாமல், புதுமையின் பொய்ச்சாயல் படராமல், பகட்டின்றி பாசாங்கில்லா புன்னகையுடன் குழந்தைகளைப் போல் குதூகலத்துடன் துள்ளி குதித்து மகிழ்கின்றனரே, இவர்களை போன்றோரால் தான் இன்னமும் காக்கப்படுகின்றன பாரம்பரிய திருவிழாக்கள். இதோ வேலூர் மாவட்டம் தொங்குமலை நூற்றாண்டு பழமை வாய்ந்த காளியம்மன் கோயில் திருவிழா உங்களை அன்போடு வரவேற்கிறது. அந்த காலம் தொட்டே மரத்தை சாமியாக கும்பிடும் வழக்கம் உண்டு நம்மிடம். இதுதான் ஜாலமரம். வெறும் மரமல்ல, இம்மக்களின் கடவுள். மரத்தில் பெயர்கள், உருவங்கள் வரைந்து அதையே காளியம்மனாக வழிபட்டு வருகின்றனர் கிராம மக்கள். இதுதான் காளிக்கு உகந்த இடமாம். குளத்தில் குளித்துவிட்டு சாமியை கும்பிட்டு கைகளில் கட்டைகளாலான கத்திகளை ஏந்தி கொண்டு பாட்டு பாடி உலா வருவதும் ஒரு சடங்கு. விரதமிருந்து ஊர் சீதனத்தை ஊர்வலமாக கொண்டு வந்து இதோ தாங்கள் அம்மனாக வழிபடும் இந்த ஜாலமரத்திற்கு பூஜை செய்து வழிபடுகின்றனர் ஊர் மக்கள். இத்திருவிழாவில் அடுத்த சுவையான பகுதி எருது கட்டும் நிகழ்ச்சி. பெரியோரிடம் ஆசி வாங்கிய இளைஞர்கள் காளைகளை தழுவி ஓடவிட்டு விளையாடி மகிழ்வர். இதை காண பீஞ்சமந்தை, சின்ன எடிப்பட்டு, கட்டியப்பட்டு, தேந்தூர், பெரிய பணப்பாறை, பலாம்பட்டு, ஜார்தான் கொள்ளை, எள்ளுப்பாறை என 5000த்திற்கும் மேற்பட்ட 12 கிராம மக்களும் ஒன்று சேர்ந்து விடுவர். இந்த திருவிழாவின் மற்றொரு சிறப்பு என்ன தெரியுமா? விழாவின் கடைசி நாள் பெண்களுக்கு மட்டுமே அனுமதி. கும்மியடித்து குத்தாட்டம் போட்டு மகிழ்வர் பெண்கள். இதோ இந்த வீட்டில்தான் சாமி இருக்கிறதாம். மணக்கோலத்தில் அமர்ந்துள்ளனரே இந்த மழலைகள். இவர்கள் இருவருமே பெண் குழந்தைகள். திருமண கோலத்தில் அமர வைத்து கும்மி பாடி தெய்வங்களே தங்களை காண வந்துவிட்டதாய் நிகழ்கின்றனர் கிராம மக்கள்.
இதன் பின்னணியில் இருக்கும் கதையை தெரிந்து கொள்ள ஆர்வமாக உள்ளதா? முன்பொரு காலத்தில் திருமணம் முடிந்ததும் மணக்கோலத்தில் இருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். முன்னோர்களை வழிபடுவதுதானே நம் இயல்பு. அதனால் இறந்தவர்களை கடவுளாக நினைத்து தொன்று தொட்டு வழிபட்டு வருகின்றனர் ஊர் மக்கள். அனைவருக்கும் அருள் வந்து ஆடினால்தான் விழாவே நிறைவுறும். தொடர்ந்து அனைவரும் குழந்தைகளின் கால்களில் விழுந்து ஆசி பெற்று வீடு திரும்புவர். பெண்களுக்கான இந்த கடைசி நாள் திருவிழாவில் ஒருவேளை குறிப்பிட்ட எல்லையை தாண்டி ஆண்கள் வந்துவிட்டால் அவ்வளவுதான். கடும் கோபம் கொண்டு விடுமாம் சாமி. அருள் வந்து ஆடி ஆண்களை ஓட ஓட விரட்டி அடித்து விட்டுதான் மறுவேளை. அடி வாங்குவது மட்டுமல்லாமல் 5000 அபராதமும் அல்லவா கட்ட வேண்டும். பயந்து கொண்டு கிழித்த கோட்டை தாண்ட மாட்டார்கள் இந்த ஆண் மகன்கள். விழா முடிந்ததும் குதூகல குத்தாட்டம்தான். இதோ மணக்கோலத்தில் வீட்டிற்கு அழைத்து வரப்படுவது சாதாரண குழந்தைகள் அல்ல, ஊர் மக்களை பொறுத்தவரை சாமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.